ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச முறையில் தக்காளி சாதம் செய்யலாம். அது என்ன, ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுடலாம். நாலு சோம்பு சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து உடஞ்சோடனே சோம்பு நாலு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்தோடனே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயம் தக்காளி எடுத்து போட்டுக்கலாம்.
சிக்ஸர் அடிப்பாங்க.
அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, சாரி கருவேப்பிலை மட்டும்தான். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சிக்ஸ் பண்ணாலும் அவங்க
பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுடலாம்.
பாம்பு தான்.
வதக்கிட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு கொஞ்சம் மிளகாய்த்தூள், வர மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் நாலு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. அதுங்கள் தேவையான உப்பு. நீங்களாம் எப்படி தக்காளி சாதம் பசங்களுக்கு செஞ்சு தருவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி அரைச்சி போட்டால் தான் என் பசங்க சாப்பிட்றாங்க. இல்லைன்னா அப்படியே போட்டால் அதை சாப்பிட மாட்றாங்க. எப்படி போட்டாலும் அது நல்லா வதக்கினாலும் வெங்காயம்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க சாப்பாட்டில். அதனால் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா கிண்டிக்கலாம், கிளறிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு. சாரி, வதங்கி வந்திருக்கு.
அந்த எண்ணெய் வந்து இது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி அந்த எண்ணெய் மேலே வர வரைக்கும் நல்லா அதை போட்டு ஃப்ரை பண்ணணும். வெங்காயம் தக்காளியை ஃப்ரை பண்ணணும். நீங்களாம் தக்காளி சாதம் என்னென்ன ஸ்டைலில் செய்வீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை ஏதோ ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி. என் பசங்களுக்கு இப்படி தான் பிடிக்கும், அதனால் செஞ்சுருக்கேன். இது வந்து இட்லி தோசை கூட தொட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூட தொட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. வதங்கி அந்த எண்ணெய் மேலே வந்துருச்சு பாருங்கள். அப்புறம் சுட சுட சாதம் போட்டு கிளற வேண்டியதான். எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் தக்காளி சாதம், தக்காளி தொக்கு கூட சொல்லலாம். அதை வச்சு அதில் சாதம் போட்டு கிளறிட வேண்டியதான். வாங்க சாப்பிடலாம் நண்பர்களே. என்னுடைய தக்காளி சாதம் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் நண்பர்களே.